அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வ- நால் வகை சொற்கள் அப்படின்றது தான். இதுவும் ஆறாம் வகுப்புல தான் இருக்கு. சரிங்களா? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக் எடுத்து பார்த்துருங்க. சரியா? ஓகே. இந்த நால் வகை சொற்கள்ல முதல்ல சொற்கள்னா என்னன்னு பார்க்கணும். ஒரு சொல்லுனா என்ன? சரியா? ஒரு சொல் அப்படின்னா அதுக்கு வேறு பெயர்களா இருக்கு. மொழி, பதம், கிளவி, இதெல்லாம் சொற்களுடைய வேறு பெயர்கள். மொழி, பதம், கிளவி. இந்த இடத்துல எழுதுன்னு பாருங்க. சொற்களை மொழி, பதம், கிளவி. சரியா? சொற்களின் வேறு பெயர்கள். சொல்லுடைய ஒரு சொல்லுடைய வேறு பெயர். சொல்லின் சொல்லுனாலும் மொழினாலும் ஒண்ணுதான், சொல்லுனாலும் பதமுன்னாலும் ஒண்ணுதான், சொல்லுனாலும் கிளவினாலும் ஒண்ணுதான். சரியா? இரட்டை கிளவி அப்படியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அது மாதிரி. சரியா? இப்ப சொற்கள். சரியா? சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில் நான்கு வகையாக பிரிக்கிறாங்க, இலக்கிய அடிப்படையில் நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. சரியா? சோ நமக்கு இங்க கொடுத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில் நான்கு வகையான சொற்களை கொடுத்திருக்காங்க. சரியா? இலக்கண அடிப்படையில் நல்லா புரிஞ்சுக்குங்க பாருங்க. இலக்கண அடிப்படையில் இலக்கண அடிப்படையில நான்கு வகை, இலக்கிய அடிப்படையில இலக்கிய சரியா இலக்கிய அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நான்கு வகை பிரிப்பாங்க. இலக்கண அடிப்படையில தான் உங்களுக்கு நான் இங்க எழுதி போட்டிருக்கேன். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லி. சார் இந்த இலக்கிய அடிப்படையில் என்ன சார் அப்படின்னா, நான் இதை அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு தெளிவா சொல்றேன், இருந்தாலும் இப்ப சொல்லிடுறேன். இயற்சொல், இயற்சொல், வடச்சொல், வடச்சொல். ஓகேவா? திசைச்சொல், திரிச்சொல். திசைச்சொல் நாலு வந்து திரிச்சொல். கீழே தெரியுதா என்னன்னு தெரியல. திரிச்சொல். ஓகேவா? திரிச்சொல். இயற்சொல், வடச்சொல். ஓகேவா? இயற்சொல், வடச்சொல், திசைச்சொல், திரிச்சொல் அப்படின்னு சொல்லி இது இலக்கிய அடிப்படையில சொல்லுவாங்க. சரியா? இதை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானதுதான். சரியா? இப்ப அப்ப சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில் நான்கு வகையாகவும் இலக்கிய அடிப்படையில் நான்கு வகையாகவும் நம்ம சொல்றோம். சொல்லின் வேறு பெயர்கள் என்னென்ன? மொழி, பதம், கிளவி அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? ஓகே. அடுத்தது சரி, இலக்கண அடிப்படையில நான்கு வகையான சொற்கள்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஸோ அந்த பெயர்ச்சொல்னா என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க மேலோட்டமா படிக்க கூடாது. சரியா? கீழ்கண்டவற்றில் எது பெயர்ச்சொல்லில் பொருந்தாதது, அல்லது ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து இவற்றில் எது பெயர்ச்சொல் அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பெயர்ச்சொல்லுக்கு பெயர்ச்சொல்னா முதல்ல என்னன்னா ஒன்றன் பெயரே, அதாவது ஒரு ஒரு பொருளுடைய பெயரே குறித்தால் அது பெயர்ச்சொல். சரியா? ஒன்று, அதாவது நம்ம சின்ன கிளாஸ்ல படிச்சிருப்போம். சரியா? பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பெயர்னா என்ன? ஒன்றின் ஒன்றின் பெயரை குறிக்கிறது. சரியா? ஏதாவது ஒரு பொருள், நாற்காலி, சரியா, மேசை, சரியா, நாற்கா லைட்டு, இது மாதிரி ஏதாவது ஒண்ணு பெயரை குறிக்கணும். அந்த இடத்துல நல்லா பாருங்க, இந்த பெயர்ச்சொல் அப்படின்னா ஒன்றின் பெயரை குறித்தா அது பெயர்ச்சொல். இப்ப பாரதி எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, அடுத்து பள்ளி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாரதி ஒரு பெண்ணோ ஆணோ. சரியா? இப்படி எப்படி வேணுமாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். சில பேர்த்துக்கு ஆண் பெயர் பாரதின்னு இருக்கும், சில பேர்த்துக்கு பெண் பெயர் பாரதின்னு இருக்கும். அடுத்து பாருங்க, ரெண்டாவது பாயிண்ட் பள்ளி, பள்ளிக்கூடம். இது ஒரு பெயர்ச்சொல். சரியா? பள்ளிக்கூடம், திரையரங்கம், சரியா, வீடு, இதெல்லாம் பெயர்ச்சொல். காலை, காலை, மாலை, இரவு, இதை ஒரு பெயர்ச்சொல். இந்த இடத்துல காலை ஒரு பெயர் சொல்ல வருமா சார் அப்படின்லாம் ஒரு டவுட் வரும் நமக்கு. நீங்க சரியாக படிக்காம போனீங்கன்னா எக்ஸாம்ல போய் காலையில ஒரு பெயர் சொல் இல்லைன்னு நீங்க மறந்துடுங்க. இது ஒரு கால பெயர் இல்லையா? காலை அப்படின்றது காலை எட்டு மணி, இது ஒரு பெயர், கால பெயர் அல்லவா? அப்ப பெயர் சொல்லுதான். சோ கண் ஒரு உறுப்பு பெயர் வருது இல்லைங்களா? கண், காது, மூக்கு, கை, கால். சரி, இது மாதிரி எது வந்தாலும் பெயர் சொல்லுதான். அடுத்து நன்மை. சரியா? நன்மை என்பது ஒரு பெயர் சொல்லா சார் அப்படின்னா பெயர் சொல்லுதான். அடுத்து பாருங்க, இது பண்பு பெயர்ல கூட வரும் நன்மை. சரியா? இருந்தாலும் அது பெயர் தான். பண்பு பெயர்ல வந்தா அது பெயர் தான். சரியா? ஓடுதல். சார் இந்த ஓடுதல் அப்படின்னா நம்ம தொழிற்பெயர் தல் அல், அதுல தொழிற்பெயர், தொழிற்பெயர்னு நம்ம சொல்லுவோம். ஓடுதல், ஆடுதல், ஓடுதல், நடத்தல், சிரித்தல், மகிழ்தல், சரியா, பேசுதல், இப்படி தள்ளல், அம்மை, அது மாதிரி தொழிற்பெயர் விகுதிகள் வந்ததுனாவே அது வந்து பாத்தீங்கன்னா அப்பவும் அந்த தொழிற்பெயர்னு தானே சொல்றோம். இப்ப நம்ம பெயர் பெயர் சொல்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஓடுதல் என்பதும் ஒரு பெயர் சொல் தான். நன்மை என்பது ஒரு பண்பு பெயர்ல வரும். சரியா? அப்ப அதுவும் பெயர் சொல் தான். சரியா? கா கண் என்பது உறுப்பு பெயர். சரியா? அப்ப சினை பெயர்ல வருது. கண் என்பது ஒரு உறுப்பு, சினை பெயர்ல வருது. சரியா? சாலை, சரியா, சரி, காலை, காலை அப்படின்றது கால பெயர்ல வருது. அப்ப பெயர் சொல் என்பது இது எல்லாமே ஒரு பெயர் சொல்லுக்கு எடு உதாரணம் தான். ஒன்றன் பெயரை குறித்தால் அது பெயர் சொல். ஓடுதல் என்பது அப்ப பெயர் சொல்ல வருமா தொழில் பெயர்ல வருமானா தொழிற் பெயர்னு வருது இல்லைங்களா? இந்த பெயர் தான் நம்ம இங்க படிச்சுட்டு இருக்கோம், பெயர் சொல். ஓகேவா? அப்ப இலக்கண குறிப்புல கொடுத்தா தொழிற்பெயர்னு போடுங்க. பெயர் சொல்லுடைய பெயர் சொல்லுக்கு எடுத்துக்காட்டுன்னு கொடுத்தா இப்படி போட்டுக்கலாம். ஓகே, அடுத்தது வினை சொல். சரியா சார்? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். இது ஒரு பெரிய விஷயமா சார்? இதுக்கு ஒரு கிளாஸா, இதுக்கு ஒரு டைம் வேஸ்ட் பண்ணுமா அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இதுல ஒவ்வொரு விஷயமும் இருக்கு, நல்லா கவனிங்களேன். வினைச்சொல், வினை என்றால் செயல் என்று பொருள். வினை என்றால் என்ன? ஒரு செயல் நடக்கிறது. ஒரு செயல் செஞ்சா அது வந்து வினைச்சொல். சரியா? ஆங்கிலத்துல வெர்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். வினை என்றால் செயலை குறிக்குது. அப்ப செயலை குறிக்கும் சொல் செயல், வினைச்சொல். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். அப்ப வா, போ, எழுது, விளையாடு, ஓடு, நட, பேசு, சிரி, அழு. சரியா? இப்படி எந்த ஒரு வார்த்தைகள், சரியா, வினை வார்த்தைகள் சொன்னீங்கன்னா அது வினைச்சொல். அப்ப வினை என்றால் என்ன பொருளை குறிக்குதுன்னா செயல் என்ற பொருளை குறிக்குது. அப்போ ஒரு செயல் நம்ம எதை செய்யறோமோ அதுதான் வினைச்சொல். சரியா? அடுத்தது இடைச்சொல். இந்த இடைச்சொல்லுக்கு ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. இந்த இடைச்சொல் பெயரையும் வினையும் சார்ந்தே வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப கொஸ்டின்ல எப்படி கேட்பாங்கன்னா, பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் சார்ந்து வரும் சொல் எது அப்படின்னா இடைச்சொல். ரொம்ப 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 முக்கியமானது. சரியா? ஓகே. இப்ப இடைச்சொல் அப்படின்னா பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் சார்ந்து வரும். உம் அப்படின்றது எடுத்துக்காட்டு கொடுங்க. தந்தையும் தாயும், தந்தையும் தாயும் அப்படின்ற இந்த தந்தையும் இந்த இடத்துல உம் வருது இல்லைங்களா? இது ஒரு இடைச்சொல். தந்தையும் தாயும் என்ற வார்த்தையில் உம்மு உம்முன்னு ஒரு இடைச்சொல் வருது. சரியா? இப்படி இந்த உம்மு வெளிப்படையாக தெரிஞ்சதுன்னா எண்ணுமைன்னு பேரு. எண்ணுமை. சரியா? எண்ணுமை என்ற மாதிரி இருக்கா? தந்தையும் தாயும் பிள்ளையும் இப்படி என்ற மாதிரி வருது இல்லைங்களா? அதனால அது எண்ணுமை. இந்த உம் மறைந்து வருதுன்னா என்ன? தந்தையும் தாய், தந்தையும் தாயுன்றது உம் வெளிப்படையாக வருது, அது எண்ணுமேன்னு சொல்லிட்டேன். இப்ப தந்தை தாய், சரியா? இந்த இடத்துல எழுதும் பாருங்க, தந்தை தாய். இப்படி வந்தா இலக்கண குறிப்புல என்ன, இலக்கண குறிப்புல என்ன அப்படின்றது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சரியா? இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க கமெண்ட் பண்ணணும், புக் எடுத்து பார்க்க கூடாது. சரியா? ஓகே. அடுத்து மற்று.
இது ஒரு இடைச்சொல்லு தான். மற்றொருவர். சரியா? சோ இந்த மற்றுன்னு வார்த்தை வந்ததுனாவே அது ஒரு இடைச்சொல். அப்ப தன் தந்தை மற்றும் தாய், மாணவன் மற்றும் மாணவிகள் ஒரு இடைச்சொல். மாணவர்கள் மற்றும் மாணவிகள் ஒரு இடைச்சொல். அந்த மற்ற என்ற வார்த்தை ஒரு இடைச்சொல்லாக வரும். சரியா? அடுத்தது ஐ. திருக்குறளை படித்தேன். சரியா? திருக்குறளை படித்தேன். இந்த ஐ என்ற வார்த்தை திருக்குறளை பாருங்க, லை இல் பிளஸ் ஐ. சரியா? இந்த ஐ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடைச்சொல்லாக வந்திருக்கு. திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் அது உம்மும்னு வரும். திருக்குறளை. சரியா? இந்த திருக்குறளை அப்படின்ற வர இடத்துல லாஸ்ட்ல ஐ என்ற இடைச்சொல் வந்திருக்கு. சரியா? இது வேற்றுமை உருபுகளாகவும் வரும். அதை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்த்துக்குவோம். அடுத்து உரிச்சொல் பாருங்களேன். உரிச்சொல்ல சால தவ நனி கடி கூர் களி மா அப்படின்னு ஏழு உரிச்சொற்கள் நீங்க படிச்சிருப்பீங்க. சால தவ நனி கடி கூர் மா களி அப்படின்னு சொல்லி ஏழு உரிச்சொற்கள் படிச்சிருப்பீங்க. நமக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. சால சால சிறந்தது, மா மாநகரம், மா அப்படின்னாவே பெரிய பெரிய நகரம். சரியா? சோ இந்த சால தவ நனி கடி கூர் நனி களி கூர் மா. சரியா? சால தவ நனி கடி ஆஹ் களி கூர் மா. சரியா? சோ இது மாதிரி ஒரு ஏழு இருக்கும். இந்த ஏழுமே என்ன பொருள் சார் தருவாங்க அப்படின்னா மிகுதி. சரியா? அதிகம், அது மிகுதிப்படுத்தும். அதிகன்றதை விட ஒரு சொற்களை மிகுதிப்படுத்தி சொல்லுவது உரி சொற்கள். சரியா? சொற்களை மிகுதிப்படுத்தி சொல்றதுனால இது உரிச்சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உரிச்சொற்கள் பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் அதோடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா மிகுதிப்படுத்தும். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சரியா? குறிச்சொல்னாவே மிகுதிப்படுத்தும் ஒரு வார்த்தை. இப்போ நகரம் அப்படின்றது ஒரு நார்மலான வார்த்தைன்னு வைங்களேன். மாநகரம், பெரிய நகரம், மிகுதிப்படுத்துச்சுங்களா? அதுதான் இதோடைய உரிச்சொல். அப்படின்னாவே பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் பாருங்க, பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் மிகுதிப்படுத்தும். என்ன படுத்தும்? மிகுதிப்படுத்தும். சரியா? Okay, right. இந்த இடைச்சொல் நான் சொன்னேன் இல்லைங்களா? இடைச்சொல் என்பது பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் சார்ந்தே வரும். இது இல்லாம இந்த இடைச்சொல் வராது. பெயர் சொல்லோ வினைச்சொல்லோ இல்லாம இடைச்சொல் வராது. உரிச்சொல் இந்த பெயர் சொல்லியும் மிகுதிப்படுத்தும். மா பள்ளி பாருங்க, மா பள்ளி பெரிய பள்ளிக்கூடம். சரியா? பெரிய ஸ்கூல்.
சரியா? பெரிய பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றோம். ஸோ பெயர் சொல்லை மிகுதிப்படுத்தும். சரியா? பெயர் சொல்லையும் மிகுதிப்படுத்தும், வினைச்சொல்லையும் மிகுதிப்படுத்தும். இந்த உரிச்சொல் பெயர் சொல்லையும் மிகுதிப்படுத்தும், வினைச்சொல்லையும் மிகுதிப்படுத்தும். இந்த இடைச்சொல் பெயர் சொல்லு சார்ந்தே வரும், வினைச்சொல்லையும் சார்ந்தே வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். சரியா? அப்பதான் நீங்க வந்து அவங்க எப்படி கூற்று காரணம் போட்டாலும் சரியா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் மிகு பெயர் சொல்லுடைய தன்மையும் வினைச்சொல்லுடைய தன்மையும் மிகுதிப்படுத்தும். மிகுதிப்படுத்துவது எது? நாலு ஆப்ஷன் கொடுத்துறோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் மிகுதிப்படுத்துவது எது அப்படின்னா உரிச்சொல். சரியா? கொஸ்டின் இனிமேல அப்படிதான் வரும். நீங்க சாலத்தாவா நனி மணி களி கூர் களிமா இப்படிலாம் கொடுத்துருப்பாங்க, இதை வச்சு நம்ம உரிச்சொல்னு போட்டுக்கலாம்னு தயவு செய்து கற்பனை கூட பண்ணாதீர்கள். அவங்க கூற்று காரணமாக, சரியா, கூற்று போட்டு இலக்கணம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்களாம் படிக்கும்போது ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு இலக்கணம் தான் இருக்கும். நான் பெருமைக்காக சொல்ல, இந்த முப்பது டு முப்பத்தஞ்சு இலக்கணத்துல ஒரு இலக்கணம் கூட, ஒரு கொஸ்டின் கூட இலக்கண கொஸ்டின் தப்பு பண்ணதா சரித்திரமே இல்லை எனக்கு. ஒண்ணு கூட தப்பு பண்ண மாட்டேன். சரியா? ஸோ அந்த அளவுக்கு ஆழ்ந்து படிச்சதுனாலதான் அது மாதிரி ஒண்ணு கூட தப்பு பண்ணவே மாட்டேன். சரியா? இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க ஒரு சின்ன விஷயம் சார், பெயர்ச்சொல் வினைச்சொல் இடைச்சொல் உரிச்சொல் தானே, ரெண்டு நிமிஷம் படிச்சுட்டு போயிடலாம் சார் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ கூட்டு காரணத்துல கேட்டானா நீங்க தப்பு பண்ணிடுவீங்க. ஸோ நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நன்மை அப்படின்றதெல்லாம் மறந்துடுவீங்க. இதெல்லாம் ஒரு பெயர்ச்சொல் வராது. பள்ளிக்கூடம், பாரதி, காலை இதெல்லாம் ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சிருவீங்க. ஆனா நன்மை, ஓடுதல் அப்படின்றதெல்லாம் ஈஸியா ஞாபகம் வைக்க மாட்டீங்க. அதுக்கு டெப்தா இது பண்பு பெயர்ல வருது, ஓடுதல் என்பது தொழில் பெயரை குறிக்குதுன்னு சொல்லி நல்லா ஞாபகம் வச்சீங்கன்னா தான் சரியா இனிமேல் உங்களுக்கு கண்டிப்பா மறக்காது. இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா மறக்கவே மறக்காது. சரியா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் நம்ம அழுத்தம் திருத்தமாக படிக்கணும். டிஎன்பிஎஸ்சி அப்படின்னாவே நீங்க தெளிவாக படிக்கணும். சரியா? நமக்கு இதெல்லாம் தெரியும் தெரியும்ட்டு போயிருவீங்க. அங்க கூட்டுக்காரனை கேட்கும்போது கண்டிப்பா இது வரும் இது வராதுன்றது உங்களால பிரித்து சரியான ஆன்சரை எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டுரும். அதனால ஒவ்வொரு விஷயமும் டெப்தா படிக்கணும். சரியா? ஓகே. அப்ப உரிச்சொல் இப்போ ஒரு கூட்டுல கேட்காங்க. உரிச்சொல் என்பது பெயர்ச்சொல்லியும் இடைச்சொல்லியும் மிகுதிப்படுத்தும் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா மாட்டிப்பீங்க. சரியா? அது பெயர்ச்சொல்லியும் வினைச்சொல்லியும் மட்டும்தான் மிகுதிப்படுத்தும், இடைச்சொல்லுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்றத நீங்க நல்லா படிக்கும் போதே மைண்ட்ல போட்டு செட் பண்ணி வைக்கணும். அப்பதான் அங்க போய் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகாம தெளிவாக அந்த எக்ஸாம் எழுத முடியும். ஓகேவா? Okay, right. இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. நால் வகை சொற்கள். சரியா? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேங்களா? இதுல இது வந்து இலக்கண அடிப்படையில் நம்ம எழுதியிருக்கோம். இலக்கிய அடிப்படையில் இயற்சொல், வடைச்சொல், திசைச்சொல், திரு திரிச்சொல் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த நால் வகை சொற்களை தெளிவாக உங்களுக்கு அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் கொடுக்கல. சரியா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் கொடுத்துருக்காங்க. சரியா? பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். இதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். சரியா? ஸோ இதை ஒரு டைம் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. சரியா? அதே மாதிரி நம்ம KAMARASAR TNPSC பயிற்சி மையத்தில் வருகின்ற குரூப் ஃபோருக்கு நியூ பேட்ச், சரியா, புதிய வகுப்புகள் தொடங்கி நடந்து நடந்து கொண்டிருக்கு. விருப்பம் இருக்கு இருக்கிறவங்க நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி தெளிவாக கற்று டிஎன்பிஎஸ்சியில் வெற்றி பெறத்துக்கு உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். சரி, நீங்கள் இந்த இப்போ நடத்தக்கூடிய இந்த வகுப்புகளை கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும். சரியா? ஓகே, நன்றி, thank you.